முந்நூறுரூவா ஷூ வாங்குறதுக்கு வச்சுக்கிறேன். தல.
முடியாது, கண்டிப்பா முடியாது.
ம்,
முந்நூறு ரூபாய்க்கு குழந்தைக்கு ஃபேஷனா ஷூ எப்படி கிடைக்கும்?
குழந்தைக்கு ஷூ தான் முக்கியம், ஃபேஷன் இல்லை.
ஆனா அவ கூட இருக்கிற குழந்தைங்க எல்லாம் ஃபேஷனா காஸ்ட்லியா தான் ஷூ போடுறாங்க.
அந்த குழந்தைங்கெல்லாம் லட்சாதிபதி விட்டு பிள்ளைங்க.
கரெக்ட், அது உங்களுக்கு புரியும், எனக்கு புரியும். சின்ன குழந்தை அவ, அவளுக்கு எப்படி புரியும் அமர்?
நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லுங்க.
நம்ம மீத்து இருக்காளே, அவ நம்ம ரெண்டு பேரை விட ரொம்ப புத்திசாலி.
கரெக்ட் தான்.
நீ சொன்னா அவ புரிஞ்சுக்குவா.
இருந்தாலும் நம்ம மித்து அந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்க கூடாதுங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா அமர்? அந்த ஸ்கூல்ல யூனிஃபார்ம் மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்கும், வேற எதுவும் இல்ல. ஆ,
இங்க பாரு மாது, நம்ம மீத்து நாம அங்க சேர்த்தது நல்ல எஜுகேஷனுக்காக தான்.
இருந்தாலும் அவ தலையெழுத்து எப்படி இருக்கே?
<laughs> அவ தலை.